கற்பூர காந்திதேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியில மிகுந்த ஒரு வேதனை தரக்கூடிய ஜென்ம சனி, ஒரு குரூஷியல் ஃபேஸ் எதிர்வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று முடிய போகிறது. கும்பராசிக்கு ஜென்மசனி முடியும் போது எத்தகையான நன்மைகளோ அல்லது தீமைகளோ கொடுப்பாரா? அடுத்த ஆறு மாதங்கள் இப்படி இருக்கும். ஏன்னா சனி பகவானுக்கு வந்து பொதுவாகவே இந்த ஒரு பதிவு நான் ஏன் பேசுகிறேன்னா, ஒரு கமெண்ட்ல நான் பார்த்துருக்கிறேன். அதாவது அடுத்த பிறகு ஒன்று இருந்தால் கும்பராசியிலே பிறக்க வேண்டாம் நண்பர்களேன்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார். அதாவது கும்பராசிலேயோ மகர ராசிலேயோ பிறக்கிறது அவருடைய கையில் இல்லை. பட் இருந்தாலும் மகர ராசியில கும்பராசியில ஏன் பிறப்பாங்க அப்படின்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும் இல்லையா? அதாவது இந்த ரெண்டு ராசிகளுக்கு, அதாவது காலபுருஷ தத்துவ ராசிக்கு பத்தாம் வீடு வந்து ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம்னு சொல்லுவோம். பதினொன்றாம் வீடு வந்து லாபஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு வீடுகளை ஒன்றாக்கி ஒரு நீதி தேவனாகிய சனி பகவான் இடத்துல கொடுக்கப்பட்டது. அதனுடைய பொருள் என்னன்னா, ஒரு மனுஷனாக பிறந்ததுக்கு அப்புறம் பயங்கரமாக உழைத்து தன்னுடைய தொழில்ஸ்தானத்தை அவர் வந்து தொழில்ஸ்தானத்தை அல்லது ஜீவனஸ்தானத்தை வந்து பயங்கரமாக உழைக்க வேண்டும். அந்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியம் என்பது, ஒரு லாபம் என்பது தர வேண்டும். அதனால இந்த ரெண்டு ராசிகள் வந்து பக்க பக்கத்தில் வச்சு பகவான் வந்து ஈஸ்வர பட்டம் பெற்ற சனி பகவான் இடத்துல இந்த ரெண்டு ஒப்படைக்கப்பட்டது. ஏன் அப்படி சனி பகவான் இடத்துலயே ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மூவரையும் தேவரையும் விட்டு விட விட்டு வைக்காதவர். அதாவது மூவரையும் தேவரையும் சோதனைகளால் ஆளாக்கப்பட்ட ஒரு நீதி தேவன். அதனால தான் சல் சர்வ வல்லமை படைத்த சனி பகவானிடம் வந்து எந்த பொறுப்பு என்பது ஒப்படைக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது இவர் மனிதர்களை சோதிக்காமல் விடுவாரா? விட மாட்டார். அதுக்காக தான் இந்த அஷ்டம சனி, ஏழரை சனி அப்படின்றது வருது என்பது. ஸோ அது முன்ஜென்மத்தினுடைய வினை. ஜென்ரலாக இந்த ராசிலேயும் இந்த லக்னத்திலேயே பிறக்கிறாங்கன்னா அவர் முன்ஜென்மத்தில் இப்போ ஏன்னா அவர் அந்த ஒரு ஒரு கமெண்ட் போட்டிருக்கார் இல்லையா? ஸோ முன்ஜென்மத்தில் அவங்க பிறக்கிறாங்க. முன்ஜென்மத்தில் என்ன பாவம், பாவம்னு கிடையாது, என்ன செயல்களை புரிந்திருந்தால்.
இந்த மகர ராசி கும்பராசியில் பிறப்பாங்கன்றதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஃபஸ்ட்டு சனி பகவான் இயற்கையான ஒரு பாவக்கோள், அது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது பாவம் புண்ணியம் ரெண்டு கலைந்த கிரகம், கடுமையான ஒரு பாவ கிரகம்னே சொல்லலாம். கடுமையான பாவம், அவருக்கு தயாதாட்சிணியம்னது கிடையாது. எதுக்கு தயாதாட்சிணியம் கிடையாது? கொஞ்சம் லூஸாக இருந்தால் அவன் தப்பு பண்ணிடுவாரு. அதனால தான் அது கை கடுமையான ஒரு கண்டிப்பான ஒரு ஆசிரியர். அவருக்கு யாருக்கு பிடிக்கும்? இப்போ நீங்கள் பாருங்கள், ஸ்டூ நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டானா டீச்சருக்கு பிடிக்கும். ஏன்னா அவன் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, ஒழுங்காக படிக்கிறான், நே நேர்மையாக அன்றைக்கி அன்றைக்கி லெசன்ஸ் வீட்டுக்கு போயிட்டு படிச்சுட்டு வரான், நல்லா படிக்கிறான்னா அவனை உட்கார வச்சு பக்கத்துலேயே உட்கார வச்சு கூட அவர் பேசுவார். அந்த மாதிரி ஒரு கண்டிப்பான ஒரு ஆசிரியர்கிட்ட ஒரு நல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட் எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீதி நேர்மை கடைபிடிக்கிறவனா சனி பகவானுக்கு பிடிக்கும். சோம்பேறிகளே, வேலை இல்லாமல் வேலை செய்யாமல் அது இது லாட்டரி எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அவரான பிடிக்காது சனி பகவானுக்கு. அதனால தான் நிறைய பேர் வந்து பெரும்பாலும் இவருடைய, ஏன்னா நீதி வழியில செல்றதுனால இவர் எந்த விதமான தயதாட்சணியும் பார்க்க மாட்டார். கடுமையான ஒரு கிரகம். ஆனால் சூரிய குடும்பத்திலே கடைசி கிரகம் இது. அதனால தான் என்னன்னா சூரியன் வந்து ஒளிச்சு, அதாவது உலகத்துக்கே ஒளி கொடுத்தி சகல ஜீவராசிகளும் வாழ வைக்கிறவர் அவரே. இவர் எந்த விதமான இருட்டிலேயே வந்து சகல ஜீவராசிகளும் வந்து ஒரு மரண வேதனை பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அதாவது உண்மையை சொல்லணும்னா ரியாலிட்டி, இன் ரியாலிட்டி நம்ம பார்த்தோம்னா ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து தொப்புளு கொடி அறுத்தி அவனை ஒரு தனியாக ஜீவனாக மாற்றி அம்மா கிட்டேருந்து அவனை பிரிக்கிறாரு பாருங்க, அந்த வேலை சனி பகவான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு வாழ்வு கொடுத்தி அந்த வாழ்வில் வந்து சுக துக்கங்களுக்கு ஏற்ற, அதாவது பூர்வ புண்ணியங்க தோஷங்களுக்கு ஏற்ற பாவ புண்ணியங்களை எல்லாம் அனுபவிக்க செய்து ஒரு பிறப்பு, ஒரு வாழ்வு, ஒரு இறப்பு, இதெல்லாம் பண்ணக்கூடிய வேலை சனி பகவான் தான். அதனால தான் அது ஒரு நீதி தேவனாகிய சனி பகவான் இடத்துல கலியுகத்தை பொறுத்தவரை அவருடைய பவர்ன்றது மிக அதிகமாகவே இருக்கும். அதனால தான் அவருக்கு அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. சரி, இது ஒரு தத்துவ ஞானத்துக்குடைய ஒரு சாரம், அது நம்ம வேண்டாம். இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போனால், இப்போ கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி முடிய போகுது. அடுத்து ஆறு மாதங்கள் எங்களுக்கு எப்படி இருக்கும் சுவாமி? இதுதான் அவங்களுடைய கேள்வி. நான் சொல்லியிருக்கிற எந்த வேலைகளை செய்திருந்தாலும் இந்த மகர ராசி கும்பராசியில் பிறப்பாங்கன்னு அதுக்கு விடை சொல்லலை. அதாவது சனி பகவான் வந்து சேவகத்தன்மை உடைய கிரகம். ஃபர்ஸ்ட் நீங்கள் அது புரிஞ்சுக்க. சனி பகவான் சேவகத்தன்மை உடைய கிரகம், சூரிய பகவான் பிரபுத்தன்மை உடைய கிரகம். சேவகத்தன்மைன்னா servant, servant nature, by nature he servant.
அப்போ போன ஜென்மத்தில் நீங்கள் வந்து சேவகர்கள், சேவகர்கள்னா பல வழியில் இருக்கின்ற சேவகர்கள் சேவகர்கள் உங்களுக்கு பகவான் ஒரு செல்வ வளம் செல்வ வளம் கொடுத்து அந்த செல்வ வளம் நீங்கள் தவறாக பயன்படுத்தி சேவகர்களை ரொம்ப துன்புறுத்தி ரொம்ப வேதனைப்படுத்தி ஜ அதாவது உயிர் உள்ள பிராணிகளை ரொம்ப துன்புறுத்துறதுனால, மனுஷர்களை ரொம்ப துன்புறுத்துறதுனால சேவகர்கள் நம்மக்கிட்ட பாவம் அவங்க வந்து கஷ்டத்துக்காக வந்து வேலை செய்வாங்க. அவங்கள இடத்துல கருணை காட்டாமல் நம்ம அவங்கள துன்புறுத்துறோம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதாவது நீங்கள் எப்படின்றது வந்து உங்களுக்கு எது எது ப்ராப்ளம் வருதோ அதுதான் போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அது ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஜஸ்ட் லைக் அது ஒரு ரெசிப்ரோக்கல் கான்செப்ட். போன ஜென்மத்தில் நீங்கள் யாருன்றது தெரிஞ்சுக்கணுமுன்னா இப்போ என்ன ப்ராப்ளம்ஸ் நீங்கள் சந்திக்கிறீங்களோ அது போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ ஒரு கடனால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா போன ஜென்மத்தில் அந்த பணம் வந்து பல பேருக்கிட்ட நீங்கள் பறிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ தான் உங்கள் பணம் இன்னொருத்தன் பறிச்சுட்டு போயிடுவான். ஒரு கடன் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பல பேருக்கு கிட்ட வாங்கி நீங்கள் அவங்களுக்கு கொடுக்காம இருந்திருப்பீங்க. அப்போ தான் உங்களுக்கு அவங்களால் இம்சை வரும். ஜஸ்ட்டு ஒரு பகல இரவு மாதிரி நீங்கள் ப்ளஸ் பண்ணால் ப்ளஸ்ஸு, மைனஸ் பண்ணால் மைனஸ்ஸு, அதுதான் சனி பகவானோட. ஸோ அந்த மாதிரி ஒரு சேவகர்கள் வழியில் வந்து துன்புறுத்திய காரணத்தினால் சேவர்களை தண்டித்தல், அடித்தல், அளவைத்தல் இது போன்ற நிலைகள், சேவர்களை சிறைப்பிடித்தல் இது போன்ற நிலைகள் இருக்கும்போது சனி பகவானுடைய தாக்கம் அதிகமாகிவிடும். ஸோ இந்த ஜென்மத்தில் நீங்கள் மீண்டும் இந்த கஷ்டங்கள், அதாவது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் இங்கே அனுபவிக்கிறதுக்காக இந்த ஜென்மம் ரெடி ஆயிரும். அப்போ தான் அவங்கள மகர லக்னத்துக்கோ அல்லது கும்ப லக்னத்துக்கு தள்ளுவார். இதெல்லாம் ஒரு செப்பரேட் பாட்டு. நம்ம அது பிரம்மன் எழுத்திய தலைவிதி அப்படின்றதுல நம்ம பன்னெண்டு வீடியோ அது போட போகிறோம். அப்போ நீங்கள் விளக்கமாக கிளியராக கேட்டுக்கலாம். ஏன்னா சனி பகவான் பண்ண வேலைகள் என்னன்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். புராணத்துலேருந்து எல்லாம் பார்த்துட்டு வரீங்க. ஹரிச்சந்திரனை வந்து தன்னுடைய மகனுக்கே வந்து அவர் வந்து சுடுகாட்டில் வந்து மகனையே எரிக்கக்கூடிய ஒரு சம்பவம் நேரிட்டது. சனி பகவானுடைய வேலை தான். நலன நாடு நகரங்களை இழந்து பசியோட பட்னி பசியோட காட்டில் நடுக்காட்டில் சஞ்சரித்து சனி பகவானுடைய வேலை தான். பரம்பொருளாகிய சிவபெருமான் நஞ்சுண்டது பார்க்கடல் சமயத்தில் சனி பகவானுடைய வேலை தான். பிக்ஷாட்டன கோலம் எடுத்தது சனி பகவானுடைய வேலை தான். பிரம்மன் சிறைப்பட்டது சனி பகவானுடைய வேலை தான். ராமர் வனவாசத்துக்கு சென்றது, ராவன் வீழ்ச்சி, பாண்டவர் வனவாசம், இது போன்ற புராணத்தில் ஏகப்பட்டது அடுக்க அடுக்க சொல்லிகிட்டே போகலாம்.
ரைட்டு, இது நீளமான நேரம் ஆகிடும். அதனால தான் நமக்கு வந்து அடுத்து கும்பராசிக்கு சரி, ஏன்னா எந்த லக்னத்தில் நீங்கள் எந்த ராசியிலோ இந்த ரெண்டு ராசியிலோ பிறக்கிறீங்கன்னா உங்களுடைய முன்வினைகள் எப்படி இருக்குன்றது ஒரு லேசான கண்ணோட்டத்தில் நான் சொல்லியிருக்கேன். அடுத்து நம்ம டீப்பாக பார்க்கலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ கும்பராசிக்கு வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பயிற்சி நடக்குது. அடுத்து ஆறு மாதம் எப்படி இருக்கிறோம், நீங்கள் பயப்படவே வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படிங்க நாங்கள் ஏழரைல தானே இருக்கிறோம், இன்னும் ஏழரைலேருந்து விடுபடவே இல்லையே, எப்படி ஆறு மாதம் நல்லா இருக்குன்னு நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னு உங்களிடத்துலேருந்து ஒரு கேள்வி வரலாம். செப்டம்பர்லேருந்து, இப்போ நான் ஆகஸ்ட்லேயே இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கேன், செப்டம்பர்லேருந்து மார்ச் வரை இருக்கின்ற ஒரு ஆறு மாதம் டைம் எடுத்துங்க. இந்த ஆறு மாதம் ஏன்னா சனி பகவானுக்கிட்ட ஒரு தர்ம குணம் உண்டு. என்ன தர்ம குணம்னா, முழுமையாக வந்து ரெண்டரை ஆண்டு தொல்லை பண்ண மாட்டார். ஒரு ரெண்டரை ஆண்டு நம்மளை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டாரு அப்படின்னா ஒரு ஆறு மாதம் வந்து பயங்கரமான ஒரு அடுத்து நீங்கள் டெவலப் ஆகிறதுக்கு உண்டாக்கின வழிக்கு ஒரு அடித்தளம் போடுவார். அதுதான் அவரை கட்டியிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. நீங்கள் அது தாராளமாக பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கோர்ட்டில் வந்து தப்பாக வந்துடும், அது சனி பகவானுடைய வேலை தான். அடுத்த ஜட்ஜ்மெண்ட்டில் மறுபடியும் அந்த வந்து அவன் குற்றவாளி இல்லைன்னு வரும், அவன் விடுதலைன்னு சொல்லி வரும். அது சனி பகவானுடைய வேலை தான். அதுதான் நான் சொல்லக்கூடிய அந்த காம்பன்சேஷன். இப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சரித்திரத்தில் இடம் பிடித்திருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் எல்லா அவங்களுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களை பத்தாம் வீட்டில் அல்லது கேந்திரத்தில் சனி பகவான் இருக்கும், லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கும். இப்போ என்ன ராமகிருஷ்ண பரமஹம்சர் எடுத்துக்கோங்க, அவர் கும்ப லக்னம், கும்ப லக்னத்துல சனி இருந்திருக்குது. விவேகானந்தர் எடுத்துக்கோங்க, அவருக்கு வந்து பத்தாம் வீட்டில் கேந்திரத்தில் சனி இருந்திருக்குது. சர்தார் வல்லபாய் பட்டேல் நீங்கள் எடுத்துக்கோங்க, அவர் மேஷ லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் வந்து சனி ஆட்சி பலத்தோட கேந்திரத்தில் இருந்து, அதாவது பத்தில் சனி இருந்தால் பிறப்பு தலைவன் சொல்லுவாங்க. அதாவது எம்ஜிஆர் ஜாதகத்துலேயும் பத்தில் சனி இருந்திருக்கு. கன்னி லக்னத்துக்கு பத்தில் அவருக்கு வந்து மிதுனத்தில் சனி இருந்திருக்கு பத்தாம் வீட்டில். ஸோ பிறவி தலைவன்னா சனி பகவான் தலைவன். ஏன்னா அவர் பத்தில் இருந்து ஆரம்பத்தில் பயங்கரமான கஷ்டங்களை பண்ணி பண்ணி படிப்படியாக ரொம்ப பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துடுவார். சாதாரண லெவலுன்றது கிடையாது. ஆனால் சோதனைகள் நீங்கள் கடந்தாக வேண்டும், பொறுமையோட அந்த சிரமங்கள் நீங்கள் பட வேண்டும். அப்போ தான் அவருக்கு அதுக்குண்டாகின பலனை கொடுப்பார். இப்போ நமக்கு ஜென்ம சனியில் எல்லாம் நடந்தன்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஒவ்வொரு ஏன்னா இதில் வந்து நைன்டி பர்சன்ட் பீப்புள் வந்து பயங்கரமாக கஷ்டப்பட்டுருக்காங்க. ஒரு டென் பர்சன்ட் பீப்புள் எப்போவுமே தப்பிச்சுக்குவாங்க. இது என்னங்க அவங்களுக்கு ஏதோ சலுகை இருக்குதா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். சலுகை எதுவும் கிடையாது. அவங்களுக்கு ஒரு தசை புக்திகள் நல்லா நடக்கும். ஏதோ சுக்கிர த மகாதிசையில் ஒரு ராகு புக்தி, ஏதோ குரு மகாதிசையில் ஒரு சனி புக்தி, இப்படி ஏதோ ஒரு அத் அதிருஷ்டமான தசா புக்திகள் நடக்கும். அப்போ கோச்சாரம் அவங்களுக்கு இன்னும் தாக்கம் கொடுக்காது.
இப்போ ரெண்டரை வருஷம் கொடுக்காதீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க வேண்டாம். ரெண்டரை வருஷம் கொடுக்காம கூட, ஏன்னா ஒரு புக்தி குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் இருக்கலாம், ரெண்டரை வருஷம் இருக்கலாம், தப்பிச்சுக்குவாங்க சிலர். ஆனால் என்ன பண்ணும், அதுக்குண்டாகின அடுத்த கட்டம் வந்து ரெடியாக இருக்கும், அது அவருக்கு தெரியாது. எப்படி என்ன, இது ரெண்டரை வருஷம் ரெண்டு வருஷம் நல்ல வருமானம் கொடுத்துட்டாரு, இந்த ரெண்டரை வருஷம் வருமானம் எடுத்துகிட்டு போய் ஏதோ ஒரு தொழிலில் போட்டுருவான், அங்கே சிக்கிக்குவான். அப்படி பண்ணும். அது பண்ணாமே விடாது. பட் அது வந்து லேட்டன்ட் லெவலில் கொடுக்கும், இனிஷியல் லெவலில் கொடுக்காது. ஸோ ரைட்டுங்க. இப்போ நமக்கு ஜென்ம சனி இந்த ஆறு மாதத்துல எத்தகைய நன்மைகள் நமக்கு கொடுக்க போகுது, அடுத்த ஆறு மாதங்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் குடும்ப சனிக்கு வந்துடுங்க. குடும்ப சனி அவ்வளோ தொந்தரவு பண்ணாது. ஏன்னா சனி பகவான் விலக போகிறார். ஃபஸ்ட்டு டூ ஃபேஸஸ் வந்து க க்ரூஷியல் ஃபேஸஸ்ன்னு சொல்லுவோம் ஜென்ரலாக. விரை சனி, ஜென்ம சனி. விரை சனின்னா மனுஷனே விரயம் பண்ணலாம், எல்லா பொருள் இழப்பு ஏற்படலாம். ஜென்ம சனி உங்களையே தொல்லை பண்ணும். ஜென்ம சனின்னா உடல் ஆரோக்கியம், நோய், கடன், எதிரி, இந்த மூணுக்கும் வந்து பதில் சொல்லணும். நோய், கடன், எதிரி, இந்த மூணு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த மூணு தான் வந்து அங்கே உட்காந்துக்கும் ஜென்ம சனியில். நோய் சம்மந்தமில்லாத புலம்படாத நோய்கள் தென்படும். எதிரி சம்மந்தமில்லாத எதிரிகள், பல எதிரிகள் தலை தூக்குவார்கள். கடன் எப்பப்போ செஞ்ச கடன் எல்லாம் வந்து உட்காந்துக்கும். எப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி பண்ண கடனுக்கு இப்போ அவன் வந்து உட்காந்துக்குவான், ஒரு நாலு மடங்கு சேர்த்து கொடுக்க சொல்லி. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். அதனால தான் நோய், கடன், எதிரி, சத்ரு, ரோக, ருணம், ருணஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்துக்கு உண்டாகின எல்லாம் வந்து ஜென்மச்சனியில் வந்து உட்காந்துக்கும். சரி, ஜென்மச்சனியில் நம்ம என்ன அடுத்தி இதெல்லாம் பட்டிட்டோம் தானே? ஆமாம், பட்டிட்டோங்க. எல்லா அசிங்கம் பட்டியாச்சு, அவமானம் பட்டியாச்சு, குடும்பத்தில் குழப்பங்கள், மன கஷ்டம், குடும்பத்தில் பிரித்தல், கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சிட்டாங்க நிறைய இடத்துல, எல்லா முயற்சிகளை தோல்வி தழுவியது, தெம்பில்லை, தைரியம் இல்லை, நாம் வந்து எது செஞ்சாலும் பயமாக இருந்தது. சுகம் என்பது சுத்தமாக கிடையாது. அதாவது மனிதனுடைய வாழ்க்கை ஒரு சுடுகாட்டில் சுற்றுற மாதிரி ஆகி போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. பிள்ளைகளை வெளியே பெருசாக சொல்லிக்கிறதுக்கு எதுவும் இல்லைங்க. அவங்களால பல பிரச்சனைகளை, கடன் தொல்லை, சம்மந்தம் இல்லாத வழக்கு வாஜ்யங்களை, கோர்ட்டு ஜாமீன் இப்படியே போயிடுச்சுங்க. ஓ சம்மந்தம் இல்லாத எதிரிகள் எப்பப்போ நம்மக்கிட்ட கணவன் காசு வாங்கிட்டு போனவன், நம்மளை பயன்படுத்தினவன், நம்மக்கிட்ட வேலை செஞ்சவங்க கூட நம்மளுக்கு வந்து எதிரியாக மாறி இருக்கான். பணம் இல்லாத ஒரு அவல நிலை. வீட்டில் இருக்கிறவன் நம்ம மதிக்கல, ஊரில் இருக்கிறவன் மதிக்கல, நாம் ஏன் பிறக்கிறோம்னு நமக்கே தெரியல, ஏன் வாழ்கிறோம்னு நமக்கே புரியல, இப்படின்ற பயங்கரமான குழப்பத்தில் கொண்டு போயிடுச்சுங்க. ஒரு பீக், ஒரு ஹைப்பர் லெவல். அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்களை கூட மனைவி மக்களே நம்மளை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் எது செஞ்சாலும் சூப்பராக பண்ணுவீங்கப்பா, உன் மாதிரி யாரும் பண்ண முடியாதுன்னு சொன்னவங்க கூட இவரை வேற, இவருக்கு எதுவும் தெரியாது, சும்மா சொல்லிக்கிட்டு ஏதோ ஒன்று பிரச்சனை, இவர் ஒரு பிரச்சனை கொண்டு வர்றாரு அப்படின்றது அளவுக்கு நம்மளால் பேசப்பட்டு என்னடா இருக்குது இந்த உலகமே மாயையாக இருக்குது. அதான் சனி பகவானோட வேலை. அவருடைய வேலை என்னன்னா உலகத்தினை உணர்த்த வைக்கிறது தான். யார் என்ன உண்மையான சுயரூபங்களை கண்டு நீங்கள் உணர்றதுக்கு உண்டாகின அடுத்து ட்ராவலில் உங்களுக்கு வந்து பிரேக்ஸு பிரேக் டவுன்ஸ் வரக்கூடாது பாருங்கள். Breakups and break downs. Total ட்ராவலில் வந்து நீங்கள் டெஸ்டினி போய் ரீச் ஆகணும்னா you have to get everything just by experience, by the people, by the money, by the incidents, by the situation and as well as சந்தர்ப்பங்கள் எல்லாம் வந்து ஆட்டி படைச்சிரும். இனி எதுவும் இருக்காது, உயிர் மட்டும்தான் இருக்குது. இந்த உயிர் கூட எடுத்துகிட்டு போய் சொல்லுங்கன்னு சொல்லுவா சிலர் கமெண்ட்ஸில். அதாவது அந்த அளவுக்கு அவன் வெக்ஸ் ஆயிடுவான். ஒரு மனுஷன் என்னதான் படுவானே, பட்ட இடத்துல பட்டிக்கிட்டே இருந்தால் அவன் என்ன பண்ண முடியும்? இந்த கொடுமைகளின் உச்சகட்டத்தினுடைய நிலை எட்டி இந்த வாழ்க்கையில தனக்கனே எதுவும் இல்லை என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு யாராவது ஒரு மனுஷனும் அல்லது ஒரு கடவுள் வந்து நமக்கு உதவி செய்ய மாட்டாரான்னு ஏங்கும் ஒரு அவல நிலையில ஒரு மனிதனுடைய கோலம் என்பது தான் இந்த ஜென்மசனி என்பது. எல்லாம் பட்டி முடிச்சாச்சு, ரைட். இப்போ நமக்கு ஒரு நல்ல சேஃபான ஒரு இடம் என்ன அப்படி என்னங்க பெருசாக நடக்க போகுதே அப்படின்னா, நம்ம இந்த ரெண்டு வருஷம் என்னென்ன கஷ்டங்களை பட்டோம் இதுக்கெல்லாம் விடை கிடைக்குங்க. உறுதியை நம்பலாமா? உறுதியை நம்பலாம். ஏன்னா ஒரு பண முயற்சி ரெண்டு வருஷமா எங்கெங்கே போய் கேட்டிருப்பீங்க, அவன் கொடுக்க மாட்டான். கரெக்டாக இந்த செப்டம்பர் மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் ஃபோன் பண்ணுவான், ஏன்ப்பா நான் ஏதோ அந்த நேரத்தில் பிஸியாக இருந்தேன், நீ வருவேன்னு எதிர்பார்த்தேன், நீ வரவே இல்லை, வேணுமானா வந்து வாங்கிக்க அப்படின்னு வா. இவனுக்கு மறுபடியும் எங்கேயோ மூலையில் உசிரே போயிட்டு இருந்தது திருப்பி வரும். போய் வாங்கிட்டு வந்து தொழில் ஆரம்பிப்பார். தொழில் ஆரம்பிக்கிறது ஏற்கனவே இருக்கிற தொழிலையே அதை முதலீடு போட்டு மறுபடியும் பண்ண ஆரம்பிப்பார், வருமானம் பார்க்க ஆரம்பிப்பார். அரசாங்க உத்தியோகம் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான், சம்மந்தம் இல்லாத வழக்கை போட்டு சம்மந்தம் இல்லாத திடீர்னு அந்த கோர்ட்டில் கேஸ் போயிட்டே இருக்குது, அவரை திருப்பி ரீஜாயினிங் ஆர்டர் கூடன்னுவா, ரீஜாயினிங் ஆர்டர் கொடுப்பாங்க. அதாவது என்னென்ன இழப்புகள் நடந்திருக்குது அதுக்கு வந்து மீண்டும் ஒரு புத்துயிர் கிடைக்கும். அந்த இழப்புகள்லேருந்து நீங்கள் மீண்டு வந்து நீங்கள் ஒரு செழிப்பான நிலைக்கு வருவீங்க. அதுதான் அதனோட கான்ஸ் கான்செப்ட்.
அப்புறம் காட்டு பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, திடீர்னு சம்மந்தம் இல்லாத ஒரு இன்சூரன்ஸ் பணம் திடீர்னு வரும். இந்த மாதிரி என்னென்ன முயற்சிகள் இந்த ரெண்டு வருஷத்துல நீ பண்ணி தோல்வி தழுவினியோ அந்த ரெண்டு வருஷத்துல நடந்த எல்லா விஷயங்களுக்கு வந்து ஒரு உண்மையான விடை உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் என்பது இந்த September to March. So you will be mentally prepared, physically you can able to do everything, and then you have an extraordinary power to tackle the problems. First அது சந்திக்கிறதுக்கு ஒரு தெ தெம்பு வேணுமில்ல. தோல்வி தழுவி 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 உடம்புல எல்லாம் ரணகலமாகி ஒன்றுமில்லைன்றது அளவுக்கு வடிவேல் சொன்ன மாதிரி ஒன்றுமில்லை, என்ன யார் யாரோ வராங்க யார் யாரோ போகிறாங்க அடிச்சுட்டு போகிறாங்கன்ற கதை இல்லாமல் யாரை வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய டைம் அது. ஸோ இதன் விளைவாக வெளிநாடு முயற்சிகள் ரெண்டு வருஷம் நம்மளை ஏஜென்ட் ஏமாத்திருக்கிறா, கம்பெனி ஏமாத்திருக்குது, எல்லாரும் ஏமாத்திருக்காங்க. ஆனால் திடீர்னு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு வரும். புது தொழில் மட்டும் நம்ம செய்ய வேண்டாம். புது தொழில் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ரெண்டரை ஆண்டு நமக்கு நிலைமையே தடுமாறி போச்சே. இப்போ நின்றுட்டு இருந்தவன் விழுந்து போய் கீழே விழுந்து போயிட்டா விழுந்து போயிட்டு இப்போதைக்கு எழுந்துச்சு உட்காந்தா போதும்ன்ற நிலை நமக்கு இருக்குது. இதுக்கு போய் நம்ம ஓடலாம்னு நினைக்க முடியாது, ஓடவும் மாட்டோம் இல்லையா? அதெல்லாம் புது முயற்சிகள் தேவையில்லை. ஏன்னா குடும்ப சேனை இருக்குது, இன்னும் குடும்ப சேனை இருக்குதான்னா அது அந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. நீங்கள் ஜென்ரலாக ஆல்ரெடி நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு உங்களுக்கு வந்து விரைசனி கொடுக்குங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் ஜென்மச்சனி கொடுக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குடு குடும்ப சனி. அது குடும்ப சனி குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் மூணு வர்றதுனால ஏதோ ஒரு இதில் நம்ம கிளிக் ஆகும். ஒன்று செல்வாக்கு உயிரும், இல்லை தனம் வரும், பணம் தேடி வரும், இல்லை குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்திருக்குது நீங்கள் போயிடும். ப்ளஸ் மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ன்ற மாதிரி கதை அங்கே ஓடும். இருந்தாலும் அவர் கிளம்புறாரு, நடந்து வந்துட்டார். இப்போ விரை விரயம் பண்ணிட்டு எல்லாம் விரயம் பண்ணி உட்காந்து உடலும் அதாவது உடலும் ரணமாக்கி இனி இந்த வீடு விட்டு கிளம்புறாரு. இனி தொந்தரவு கொடுக்க மாட்டார். அதனால தான் நீங்கள் சும்மா சாதாரணமாக நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தது பண்ணாவே போதும். ஏழரை சனி கட்டத்தில் ஒரு மிக கடுமையான ரெண்டு ஃபேஸ் நீங்கள் சந்திச்சிட்டிங்க, ஃபேஸ் பண்ணிட்டீங்க, வந்துட்டீங்க. ஸோ அடுத்து ஆறு மாதம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம். எப்பவும் போலவே நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்கள், பளுச்சுமைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக் நீங்கள் என்னென்ன whatever you face in the previous, அதாவது இந்த ரெண்டு ஆண்டுகளில் என்ன அனுபவிச்சிருக்கீங்களோ சேம் திங் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஃபிட்டோட தேடி வரும். இந்த அடுத்த ஆறு மாதங்கள் நீங்கள் சந்தோஷமாக அமைத்து கொள்ளுங்கள், எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அவிட்டம் சதயம் பூரட்டாதி, அதாவது சதயம் நமக்கு வந்து ராகு பகவானுடைய நட்சத்திரம் அது. ஸோ சனி ராகு பகவான் சனி பகவானுக்கு ஒப்பானவர் இல்லையா? அதனால் நல்ல ஒரு அதிலும் என்ன நமக்கு என்ன ஒரு இதுன்னா, ராகு பகவானுக்கு அப்புறம் வரக்கூடிய குரு பகவான் நமக்கு நிச்சயமாக நன்மை செய்வார். ஏன்னா ரெண்டு பதினொன்று கூடையவராக வர்றதுனால தான் சூப்பரான ஒரு சக்ஸஸ் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ராசிநாதனால தான் கெடுதலே பண்ண மாட்டார். அதுக்கப்புறம் வரக்கூடிய புத பகவான் உங்களுக்கு ரொம்ப யோகாதிபதி, நல்லது செய்வார், பயப்பட வேண்டாம். சூப்பரான மூணு திசைகள். அதுக்கப்புறம் ராகுக்கு அப்புறம் வரக்கூடிய போராட்டாதி, அதுக்கப்புறம் ராகுக்கு முன்னாடி இருக்கின்ற அவிட்டம், செவ்வாயினோ நட்சத்திரம். செவ்வாய் நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள் இருக்கு இல்லையா? அதனால தான் மூணு நாலு பாதம் செவ்வாயினோ நட்சத்திரம். அடுத்து என்ன ஆகும் நமக்கு? ராகு திசை கொஞ்சம் ராகி பாதிக்கு மேலே ஒரு ஒரு ஆறு ஒரு அதாவது பால்யம் இருக்கிறதுனால நமக்கு ஒரு பதினெட்டு ராகு திசை பெரிய நன்மை எதிர்பார்க்கலனாலும் ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு கொடுத்துருவார். அப்புறம் குரு மகாதசை, சனி மகாதசை, புதன் மகாதசை சூப்பராக கொடுக்கும். அடுத்து போராட்டாதி குரு பகவானுடைய ஸ்டார், அவரும் ரெண்டு பதினொன்று கூடியவராக வர்றதுனால உங்களுக்கு ரெண்டு பதினொன்று கூடியவராக அவர் வர்றதுனால போராட்டாதி விசேஷமான நன்மை நமக்கு நிச்சயமாக அள்ளி கொடுப்பாரு. ஸோ இது மாதிரி அவர் அதுக்கப்புறம் புதன், சனி, இந்த கேது, சுக்கிரதசை இதெல்லாம் கூட சூப்பராக கொடுக்கும். அதனால தான் பெரும்பாலும் கும்பத்தில் பிறந்தவங்க ஒரு மதிப்புக்கு மரியாதைக்குரியவர்களாக இருப்பாங்க. அதனால தான் நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான வாழ்க்கை வரும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குடத்திலிட்டு தீபம் போலே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குடத்தில் வந்து தீபம் வச்சா அது என்ன பண்ணும்? எந்த ஒரு புயல் காற்று எந்த காற்றுக்கு அது வந்து ஒன்றும் அணையாது. அந்த மாதிரி கும்பராசியில் பிறந்தவங்க. ஸோ நல்ல யோகமான ஒரு அமைப்பு. யோகதசை சுக்கிரன் தானே, அதனால தான் சுக்கிர பகவான் பலமாக உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் உட்காந்துட்டாருன்னா உங்கள் வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு போய் விட்டுருவார். அதில் பயப்படவே தேவையில்லை. எது வந்தாலும் இறை மேலே பாரத்தை போட்டி எளிதாக கடக்கிறதுக்கு உண்டாகினா, ஜென்மசனி கடந்து விட்டீர்கள் ரெண்டு வருஷம், இன்னும் ஆறு மாதம் இருக்குது, கடந்து விட்டால் உங்களுக்கு மார்ச்சுக்கு பிறகு மகத்தான வசந்த காலம் இருக்கிறதுன்ற மாற்று கருத்து இல்லை. குடும்ப சனி உங்களுக்கு அவ்வளோ பாதிப்பு கொடுக்காது. காரணம் என்றால் சனி பகவான் வந்து குரு வீட்டுக்கு போகிறாரு. உங்கள் ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து ரெண்டு பதினொன்று கூடையவராக வர்றதுனால, குருனுடைய நட்சத்திரம் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால குரு வீட்டுக்கு எப்போ சனி போகிட்டு போயிட்டாரோ அவருடைய குரோரத்தன்மை குறைந்து போயிடும். என்னதான் இருந்தாலும் ராசிநாதன் போய் ரெண்டாம் வீட்டில் உட்காரும்போது குரு வீட்டுக்கு போனால் மாறி போயிடும். எப்போவுமே உலகத்தில் பிரச்சனைகள் வந்து கும்பத்துலேயும் மகரத்தில் இருக்கும்போது அதிகமாக வரும். இதுதான் அந்த ஃபேஸ் நமக்கு தாண்டி போச்சு, இனிமேல் அந்த தொந்தரவு இல்லை. ஆக சந்தோஷமாக ஆனந்தமாக நீங்கள் வரும் ஆறு மாதங்கள் சந்தோஷமாக ஒரு ஸ்டாண்டர்ட் லைஃப் லைன் கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் வரக்கூடிய குடும்ப சனிக்கு நீங்கள் தயாராகுங்கள். மிகப்பெரிய உன்னதமான வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து.